ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான புட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம். என்ன இந்த கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நான் புட்டுக்கு வந்துட்டு தேவையானது என்னென்னு எடுத்துருக்கேனாக்கா, ஒரு பீட்ரூட் எடுத்து துருவி வச்சுக்கலாம். அப்புறம் மாவு வந்துட்டு நான் பச்சரிசி கிடைக்கும் போதெல்லாம் நான் கொஞ்சம் எடுத்து என்ன பண்ணுவேன், நல்லா கழுவிட்டு காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம எந்த ஸ்நாக்ஸு செய்கிறதுனாலும் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மாவு கடையிலலாம் வாங்க தேவையில்லை. கடையில் வாங்கினாலும் எப்படி இருக்குது என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம ஹோம்மேட்லேயே நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு என்ன ஸ்நாக்ஸு செய்யும்போது நமக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இந்த மாதிரி மாவு ஐட்டம்லாம் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா, இப்போ நான் அந்த மாவோட 2 கரண்டி அளவு நான் மாவு எடுத்திருக்கேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு போட்டாச்சு. இப்போ இந்த பீட்ரூட்டில் வந்து நான் சுடு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம இப்போ அந்த மாவில் இந்த பீட்ரூட் சாறை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா ரெட் கலரில் நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி புட்டு ஐட்டம்லாம் செஞ்சு இப்போயே சின்ன பிள்ளையிலேயே நம்ம புட்டெல்லாம் செஞ்சு கொடுத்து பசங்களை சாப்பிட வச்சு பழகிட்டோம்னாக்கா அவங்க வந்து பிற்காலத்துலேயும் நல்லா இந்த மாதிரி ஹெல்த்தியான சாப்பாடெல்லாம் சாப்பிடுவாங்க. கடைகள்லாம் எங்கேயும் போய் சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து பழக்கிறதுல தான் இருக்குது பசங்களை. பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கட்டி கட்டியாக பிசையக்கூடாது. நம்ம கையை வச்சு உள்ளங்கையை வச்சு அப்படியே லைட்டாக அப்படியே பிசைஞ்சு விட்டோம்னாக்கா மாவு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். போட்டு அடித்து பிசைஞ்சோன்னாக்கா அப்படியே கட்டி கட்டியாக தான் வரும். நான் லைட்டாக பிசைஞ்சு விடுங்க, அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு இட்லி பானையில் தான் நான் அவிக்க போகிறேன். இட்லி தட்டு எடுத்து நல்லா கொஞ்சம் சுத்தமான துணியாக போட்டுட்டு அதில் அந்த மாவு நம்ம பிசைஞ்ச மாவு அள்ளி அப்படியே வச்சிட வேண்டியதுதான். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி ஒரு அவியல் விட்டுட்டு இப்போது நான் கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயும் அந்த இந்த புட்டு கொஞ்சம் வெந்த புட்டு மேலே தேங்காயும் வச்சுருங்க. வச்சுட்டு திருப்பி ஒரு 2 ஆவி விட்டு வேக வச்சுருங்க. புட்டு வேகிறது மேக்ஸிமம் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் இருந்தாலே போதும், வெந்துடும். இப்போ வெந்துருச்சு நல்லா. நம்ம எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. பாருங்கள், வெந்த பிறகும் கூட எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை பனை வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன், வேறு சர்க்கரையெல்லாம் எதுவும் போடலை. போட்டு நல்லா இப்போ கிளறி விட்டாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே புட்டை கையில் அள்ளும் போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது. இது மாதிரி வீட்டிலேயே மாவு அரைச்சி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.